ஹலோ ஆல், நமஸ்காரம். நேற்றுக்கு யூடியூப்பில் ப்ரொவோக்ட் அப்படின்னு ஒரு சினிமா பார்த்தேன். ஒரு 1.5 மணி நேரமோ என்னமோ அந்த சினிமா. இங்கிலீஷில் இருக்குது, ஹிந்தியில் டப்பா இருக்குது, வேறு எந்த பாஷையில் டப்பா இருக்குன்னு எனக்கு தெரியல. ப்ரொவோக்ட் அப்படிங்கிறது ஐஸ்வர்யா ராய் நடித்த ஒரு படம். லண்டனில் நடக்கிற ஒரு கதை. இந்தியன் கப்பிள், பஞ்சாபி கப்பிள் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா. அவனோட சைக்கோபத் ஆக்டிவிட்டீஸ்னால எப்படியாப்பட்ட கொடுமைகளுக்கு அவள் ஆளாகிறா, அதனால் அவள் கணவனையே எப்படி கொல்லும்படியான நிலைமைக்கு ஆளாக்கப்படுறா, ஜெயிலுக்கு போகிறா, அதுக்கப்புறம் நிறைய பேர் போராடி வெளியில் வரா. இந்த கதை தான் வந்து ப்ரொவோக்ட் அப்படிங்கிற கதை. சரி, இப்போது அது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, யூடியூப்லேயே இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். Movie is a fantastic movie. இந்த 1970கள், அதுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கலாம். அதாவது நான் எங்கள் பாட்டி எங்கள் அம்மா கிட்டலாம் கேட்ட கதை தானே. 60கள் 70கள் 80கள்லாம் இந்த மாமியார் கொடுமை, புருஷன் கொடுமைங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனை இந்த நம்ம பாரத திருநாட்டுக்கு. எப்படின்னாக்கா, நார்த்லலாம் மண்ணெண்ணெயில் கொளுத்தப்பட்டு அவள் எரிக்கப்படுவாள். நான் ஆனந்த விகடன் நினைக்கிறேன், ஏதோ ஒரு புக்கில் நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேயே. அது என்ன ஒரு ஒரு தடவையும் ஸ்டவ் வெடித்து மருமகளே சாகரா, மாமியாரோ புருஷனோ சாகிறதே இல்லையே அப்படின்னு ஒன்று ஒரு துணுக்கு இருந்தது. அந்த மாதிரி கொல்ற அளவுக்கெல்லாம் வந்து டௌரி டார்ச்சர், இன்னொரு இன்னொரு டார்ச்சர். சரி, டௌரி நிறையா கொண்டு வந்தாலே அவளை நன்னா வச்சுட்டாளான்னா மற்ற மற்ற டார்ச்சர் அவளுக்கு. ஆகக்கூடி வீட்டுக்கு வர பொண்ணை கொடுமைப்படுத்துறதுங்கிறது கல்ச்சுரலி த்ரூ அவுட் இந்தியா எஸ்டாப்ளிஷ் ஆயிருந்த ஒரு விஷயமா இருந்திருக்கு. இப்போ நீ அதுக்கு ப்ரூஃப் காமிக்க முடியுமான்னு என்னை யாரும் கேட்காதீங்கோ. உங்கள் ஆற்றுல நீங்கள் உங்கள் ஆற்று மனுஷா பெரியவாளை கேளுங்கோ. எங்கள் ஆற்றுல இருக்கிற எங்கள் ஆற்று பெரியவாளை நான் கேட்டிருக்கேன். அப்போ என் வீட்டில் மட்டும்தான் நடந்திருக்கும்னு நினச்சிக்கிறதுக்கு இல்லை, என் வீடு மாதிரி ஏகப்பட்ட வீட்டில் நடந்திருக்கு இது. ஓகே, இதுக்கு எவிடன்ஸ் நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பெரியவா தான், அவ அவ அனுபவிச்சது எல்லாம். இப்போ இந்த காலகட்டம் தாண்டி அடுத்த ஜெனரேஷனுக்குன்னு வரும்பொழுது வார்த்தை போர், பெரிய பெரிய சண்டைகள், பெரிய பெரிய பிரச்சனைகள், இதெல்லாம் இருந்துமே அனுசரிச்சுண்டு பொண்டாட்டி ஒன்றும் பண்ண முடியாது, புருஷன் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அனுசரிச்சுண்டு அனுசரிச்சுண்டு ஆனால் 24 மணி நேரமும் சண்டை போட்டுண்டு போன ஜென்ரேஷனும் இருக்குது. ஓகே, எனக்கு தெரிஞ்சு divorce அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து, இந்த divorce அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்தியாவில் சாஸ்திர பிரகாரம் நமக்கு பர்மிஷன் இல்லை. சனாதன தர்மத்தை ஒட்டி ஃபாலோ பண்ணுறவாளுக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா நம்ம வந்து அக்னி சாட்சியாக கல்யாணம் பண்ணிக்கிறோமா வேதிக் மெத்தடில். அப்போது அந்த கணவன் வந்து மனைவியை சக்கியாக எடுத்துக்கிறேன், உன்னை எப்பவும் நன்னா பார்த்துக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணுறான். மனைவி அவன் கூடவே 7 அடி நடந்து அவளும் ப்ராமிஸ் பண்ணுறாங்கும் பொழுது இது ஒரு லா, ஒரு கோர்ட் தீர்மானிக்க முடியாது விலகிறது, இது கார்மிக்கல் பாண்டேஜ் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் எனக்கு புரியுறது என்னன்னாக்கா, எப்போ அப்படி சத்தியம் பண்ணிட்டு அடுத்த நாள்லேருந்தே அடி உத கொலைன்னு அவன் இறங்குறானோ அப்போ அவன் சத்தியத்தை மீறினவன் ஆகிறான் இல்லையா? அப்போது அவன் சத்தியத்தை மீறும் பொழுது இந்த பொண்ணு அதை வாழ்க்கை பூரா அனுபவிக்கணுமா அந்த கொடுமையை அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சரி, அப்போ அந்த காலத்தில் ஏன் divorce வாங்கிட்டு வெளியில் வரவே இல்லை அப்படின்னாக்கா, பிறந்தாத்துல யார்கிட்ட போவா? கல்யாணம் பண்ணி அமுச்சுட்றா. அண்ணா தம்பிகளை நம்பி போக முடியாது. அவாவாளுக்கு அவாவா குழந்தைகள், அவாவா பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்க போகிறா, அப்பா அம்மா வயசானவாளாக தான் இருக்க போகிறா. இப்போது அட்லீஸ்ட் இந்த பொண்ணுக்கு என்ன தோணுன்னா, என் புருஷனோட வீட்டில் நான் மட்டும்தான் அடிமையாக நடத்தப்படுறேன், என் குழந்தைகளுக்கு கொஞ்சம் நஞ்சம் மதிப்பு மரியாதை இருக்குது. ஆனால் நான் என் பிறந்தாத்துக்கு போனால் எங்கள் அண்ணா தம்பிகளோட குழந்தைகள் மட்டும்தான் அவளால் நல்லபடியாக நடத்தப்படும், நானும் என் குழந்தைகளும் ரெண்டாம் தரமாக தான் நடத்தப்படுவோம். அப்படிங்கும் பொழுது அதுக்கு இதே தேவையில்ல, நான் மாத்திரம் கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்னு கஷ்டப்பட்ட பெண்கள் ரொம்ப நிறையா. அதுக்கப்புறம் அப்புறமா பெண்கள் படித்தா, வேலைக்கு போக ஆரம்பித்தா, வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் டொமஸ்டிக் வயலன்ஸ்னு ஒன்று ஆச்சுன்னாக்கா கேஸ் போடுறது, கோர்ட்டுக்கு இழுக்கிறது, இதெல்லாம் நடந்தது. இதனாலேயே நிறைய இடங்கள்ல கோர்ட்டுக்கு போயிடுறா இவா அப்படிங்கிறதுனாலேயே இந்த அடிக்கிறது உதைக்கிறது இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழை குடும்பங்களில் கான்ஸ்டண்ட்டாக நடந்துட்டுருக்கு. இது என்னோட முன்னாடி இருந்த மெய்டுக்கு எப்போவுமே ஒரு நாள் திடீர்னு வரமாட்டா, அடுத்த நாள் வருவா, மூஞ்சியெல்லாம் வீங்கி இருக்கும். நான் சொல்கிறது ஒரு 8 மாதம் ஒரு வருஷம் முன்னாடி சொல்கிறேன். என்னாச்சு அப்படின்னா, மூஞ்சிலே வச்சு மிதிச்சிட்டான் மேம் அவன் அப்படின்பா. யார் அவன்னா அவன் ஆத்துக்காரன். அப்புறம் அன்றைக்கி சாயங்காலமே வெளியில் கூட்டின்னு போவான். அதனால அவளுக்கு ஹாப்பி ஆகிடும்னு வச்சுக்கோங்க. பட் இந்த அடிக்கிறது உதைக்கிறதுங்கிறது இந்த ஏழ்மைப்பட்ட குடும்பங்களில் இன்னுமே இருக்குது. Upper rich class, upper middle class, middle class level வரைக்கும் அது எராடிகேட் ஆகிடுது. இவாளுக்கு எப்போ விமோச்சனமோ எனக்கு தெரியல, பாவம். பட் then இப்போது அந்த அளவுக்கு பெண்கள் படிச்சதுனாலேயே இந்த மாற்றம் வந்தது அப்படிங்கிறது நான் நம்புகிற விஷயம். சட்டங்கிறது divorce எடுத்துக்கலான்னு அப்பயும் இருந்தது, இப்பயும் இருக்குது. ஆனால் பெண்கள் படித்த காரணத்தினாலேயே தான் அதை அப்ளை பண்ணி பார்க்க முடிஞ்சது. அப்ளை பண்ணி ஆண்கள் பெண்களை நல்லபடியாக ட்ரீட் பண்ணுறது அப்படிங்கிறது ஆரம்பிச்சுது. இப்போது அடுத்த லெவல் என்னன்னாக்கா, எனக்கு கம்பேட்டபிலிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணுறது, அதாவது Divorce பண்ணுறது. இந்த டிவோர்ஸை எனக்கு வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் Divorce அப்படின்னா என்னோட காலகட்டங்கள்லாம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, நாங்கள்லாம் புருஷன் வந்து நகையெல்லாம் எடுத்துன்னு போய் விற்றுட்டான், இன்னொருத்தி கூட போயின்னு இருக்கான், வேலை பண்ணுற இடத்துல திருடுறான், இல்லை அவன் வேற குடிக்கிறான், எங்கேயோ ரோட்டில் விழறான், இல்லை இந்த மாதிரி வேறு ஏதோ தப்பு தண்டாலாம் பண்ணுறான், நம்பர் 2 பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறான், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் பிரச்சனைகளாகவே பார்க்கப்பட்டது. அப்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற எங்களை மாதிரி பெண்கள்லாம் வந்து அந்த ஜெனரேஷனில் பாவம் Divorce எடுத்துக்காமல் என்னதான் பண்ணும் இந்த குழந்தை, அவனோட எப்படி நம்ம ஜெனரேஷனில் தான் குப்பை கொட்டி கஷ்டப்பட்டுட்டோம், இந்த குழந்தையிலாவது நல்லா இருக்கணும்னு எடுத்துன்னு வருதுங்கிற கல்ச்சர் வர ஆரம்பிச்சது. அப்போ பெற்றோர்கள் குடும்பத்தில் அது ஒரு பாரமாக பார்க்கப்படலை என் ஜென்ரேஷன்லேருந்து. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸ் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு Divorce அப்படிங்கிறது ஒரு ஒரு கேஷுவல் ஆட்டிடியூடாக ஆயிடுத்தோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். நான் வந்து என்னை சுற்றி இருக்கிறவாளை பார்த்துட்டு நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இத்தனைக்கும் இந்த ஜெனரேஷன் குழந்தையில உனக்கு பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்டு பேசிப்பாருன்னு சொல்லி, அவள் பேசி பார்த்ததுக்கு அப்புறம் பையனும் பொண்ணும் பேசி பார்த்ததுக்கு அப்புறம் ஓகேனதுக்கு அப்புறம் தான் தட்டே மாறுறது இல்லையா? நிச்சயதார்த்தமே அப்போ தான் நடக்கிறது. அதுக்கப்புறம் 6 மாதம் அவள் 2 பேரும் பேசி பார்த்து compatibility, chemistry, physics, botany, zoology எல்லாம் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம கல்யாணமே பண்ணுறோம். ஓகே, கல்யாணம் என்ன இந்த காலத்தில் நம்ம சும்மா எந்த காலத்துலேயுமே சும்மா பண்ணல, இந்த காலத்தில் மட்டும் சும்மா பண்ணுறோமா? ஈஸியாக போய் நடந்துடுறதா? இல்லை, நிறைய நம்மளை மாதிரி நிறைய மிடில் கிளாஸ்க்கு 20 வருஷ உழைப்பு தான் கல்யாணத்துக்கான காசு. இப்போ நீங்கள் வெஜிடேரியன் ஃபுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பிராமின்ஸ் வெட்டிங்லலாம் டிஃபன் போடணுன்னா 350 ரூபா ஒரு இலைக்கு, லஞ்சுன்னா 450 ரூபா ஒரு இலைக்கு. நான் சொல்கிறது ஆவரேஜ் மினிமம் ஐட்டம்ஸ் வச்சது. 800 ரூபாலேருந்து டீசென்ட் லஞ்சு மெனுலாம் ஆரம்பிக்கிறது. 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா ரேஞ்சில் டீசென்ட் லஞ்ச் மெனு கல்யாணத்துக்குன்னு எல்லாம் இருக்குது. அப்போ ஒரு 500 பேர் 1000 பேரை கூப்பிட்றோன்னா நம்ம சாப்பாட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம்? செலவு பண்ணுற தப்புன்னு நான் சொல்லலை. ஒன்று ஒன்றும் மண்டபத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதோட டெக்கரேஷனுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், பொண்ணு மாப்பிள்ளைக்கான புடவை துணிமணியில் எவ்வளோ செலவு பண்ணுறோம், அந்த பியூட்டிஷியனுக்கு எவ்வளோ. இப்போல்லாம் புடவை கட்டி விடுறதுக்கு 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் கேட்குறாங்க.
மூஞ்சியில் மேக்கப் போடுறதுக்கு 1.5 லட்சம் கேட்குறான். ஓகே, எதுவுமே நார்மல் கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாமே அந்த அப்பா அம்மாக்களுடைய பல மாதங்களுடைய செலவு, சேமிப்பு, சம்பளம், சேமிப்பை வச்சு தான் அந்த கல்யாணங்கள் நடக்கிறது. சும்மா நடக்கலை. அது நடந்து எல்லாம் ஓகே சொல்லி கல்யாணம் நடந்து 1.5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு எனக்கு காரணம் சொல்லணும்னு இல்லை, என்னை தொண தொணன்னு கேட்காதீங்க, ஆனால் எனக்கு அவனோட வாழ வேண்டாம்னு பொண்ணு சொல்கிறதோ, காரணம்லாம் கேட்காதப்பா, என்னை விட்டுரு, எனக்கு ரீசனே சொல்ல வேண்டாம், எனக்கு அவளோட வாழ வேண்டாம்னு பையன் சொல்கிறதோ ரொம்ப காமன் ஆயிடுது. இப்போ இந்த நம்ம அப்பா அம்மாக்களுக்குமே துருவி துருவி கேட்கவே பயமாக இருக்குது நிறைய இடங்கள்ல. அவன் டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்கிறான் மீனா, என்ன காரணம்னு தெரியலன்னு பையனோட அம்மாவே சொல்கிறா சில இடங்கள்ல, பொண்ணோட அம்மாவே சொல்கிறா. அவள் டிவோர்ஸ்ன்னு சொல்லிட்டாமா ஸ்ட்ராங்காக, ஏதோ ரொம்ப வருத்தப்பட்டிருக்கா என்னன்னு தெரியல, சொல்ல மாட்டேங்கிறா. இந்த சம்மந்தியும் அந்த சம்மந்தியுமே பேசிக்கிறா, உங்களுக்கு ஏதாவது சொன்னாளா, உங்களுக்கு ஏதாவது சொன்னாளா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு. இப்போ மாமியார் கொடுமை, ஒரு ஆத்துக்கார கொடுமைங்கிறது போய் இப்போ வேற ஆங்கிளில் இந்த divorce வந்து உபயோகப்பட்டுருக்கு இந்த காலத்து ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு. இது சரியா தப்பான்னு பேசுறதுக்கே நான் வரல, ஏன்னா அதுக்கான ஆள் நான் கிடையாது. ஆனால் இது ஒரு பெரிய பெற்றோர்களுக்கு இது ஒரு பெரிய வலி அப்படிங்கிறத மாத்திரம் ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன். பேரண்ட்ஸுக்கு என்னன்னா சும்மாவே கிடையாது. இப்போ லவ் பண்ணிடுறா குழந்தைலாம் நம்மளே ஓகே, அந்த பையன் நல்ல குடும்பத்து பையன், நல்ல பையன், கெட்ட பழக்கம் இல்லாமல் இருக்கான்னா கல்யாணம் பண்ணி வச்சுடுறோம், நம்ம ஒன்றும் கேள்வி கேட்குறதே கிடையாது. ஆனால் நம்ம ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதை விட பெரிய சிரமம் உலகத்துலேயும் ஒன்றும் கிடையாது. நான் பார்த்துருக்கேன், எங்கள் அண்ணாக்களை பார்த்துருக்கேன், நாங்கள் எல்லாருமே அனுபவிச்சிருக்கோம் அதை. சும்மா ஒன்றும் கிடையாது. மேட்ரிமோனியில் 3 மாதத்துக்கு ஒரு தடவை 3800 ரூபாய் 4500 ரூபாய் கட்டணும். Gold scheme, silver scheme, platinum scheme, அண்ணண்ண ஸ்கீம்லாம் போடணும். ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு நம்ம பாட்டுக்கு போட்டுன்னு இருக்கணும். அவள் பொண்ணாத்த சைட்லேருந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டா, இல்லை பையனாத்த சைட்லேருந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டா. ஏன்னா நம்மளே ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் அவள் ஜாதகம் பொருந்தலம்பா, அவளுக்கு பையனை பிடிக்கலனாலோ பொண்ணை பிடிக்கலனாலோ ஜாதகம் பொருந்தலன்னே ஒரு கதையை சொல்லிடுவா. அப்போ இப்போ நம்ம ஜாதகம் தான் பொருந்தலை போல் இருக்கு, ஜாதகம் தான் ஏதாவது பிரச்சனையா நம்ம ஜோசியத்தை ஜோசியத்தை ஓடுவோம். இது இந்த பெரிய டாஸ்கை முடிச்சு பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு, அடுத்த லெவலுக்கு போகிறோங்கிறத நினச்சி நம்ம இன்னும் கிட்டத்தட்ட குலதெய்வத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு 30 சாமிக்கு வேண்டி முடிஞ்சு வச்சுருப்போம். அத்தனையும் போய் நம்ம நிறைவேற்றிட்டு வருவோம். இப்போ இந்த பொண்ணு பார்க்குற படலம் முடிஞ்சு நிச்சயதார்த்த டேட் முடிஞ்சோடனே அப்பா அம்மாக்களில் பாதி பேர் போய் அந்த அப்பாடா அமைஞ்செடுத்து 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 அமைஞ்செடுத்துன்னு. அதுக்கு மேலே நம்ம வந்து கல்யாணத்தை இப்படி பண்ணுங்கன்னோ, பொண்ணுக்கு இது பண்ணுங்கன்னோ, பையனுக்கு இது பண்ணுங்கன்னோ யாருமே கேட்கறது இல்லை. அப்பாடா கல்யாணம் அமைஞ்செடுத்துறாங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போ. ஓகே, இப்போ என்னோட சம்மந்திகளுமே தீக்ஷா கல்யாணம் பண்ணும்போது பையனுக்கு இது போடணுன்னோ பொண்ணுக்கு இது போடணுன்னு கேட்கவே இல்லை. சிம்பிளாக பண்ணுங்க, எதுக்கு சிரமப்படுத்திக்கிற ஒத்த ஆளாக நீங்கள் அப்படின்னு தான் என் சம்மந்தி சொன்னார் எனக்கு அடிக்கடி.
அவர் எப்போவுமே சொல்கிறத அந்த கல்யாணம் முடிகிற வரைக்குமே அதே தான் சொல்லிட்டு இருந்தார். ஏன் இழுத்து விட்டுட்டேன் நீங்கள், நான் தான் உங்களை சிம்பிளாக பண்ண சொன்னேனே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இப்போ எல்லாருமே இந்த காலத்தில் அப்படி தான் ஆயிட்டா. அப்படி எல்லாமே சகஜமாக நார்மலாக ஆனதுக்கு அப்புறம் இப்போ வந்து பையனும் பொண்ணும் எனக்கு பிடிச்சிக்கலை வேண்டாம் அப்படின்னுக்கிறா. அப்படிங்கும்பொழுது காரணம் தெரியாமல் பெற்றோர்கள் தவிக்கிற தவிப்பு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ செலவழித்து கல்யாணம் பண்ணினதுனாலன்னு இல்லை, உடனே காசு தான் பெருசா அப்படின்னு எல்லாம் யாரும் கேட்காதீங்க. இல்லை, அது காசு இல்லை, அவளோட பிளட் அண்ட் ஸ்வெட், உழைச்ச காசு. வெளியில் எங்கேயாவது போகணும், ஒரு நாளைக்கு ஆட்டோ வச்சுக்கலான்னு கூட தோணாமல் பஸ்ஸில் போயிட்டு ட்ரெயினில் எலக்ட்ரிக் ட்ரெயினில் போயிட்டு வந்து அந்த காசை சேர்த்து வச்சு அதில் 4 நகை பண்ணி தானே அந்த கல்யாணத்தை பண்ணுறான். ஓகே, அப்போ அந்த பொண்ணு அப்போ கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமான்னா என்ன கஷ்டம்னே தெரியலையே இந்த அப்பா அம்மாவுக்கு. நிறைய இடங்கள்ல என்ன கஷ்டத்தினால இவ பிரியிறானே தெரியல, கம்பேட்டபிலிட்டி இல்லைன்னு நிறைய இடத்துல சொல்லிடுறா. சில இடங்கள்ல கேட்காத விட்டுரு அப்படின்னுடுறா. சில இடங்கள்ல என்ன தெரிய வருதுன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து இல்லை, நான் எனக்கு வந்து லெஸ்பியன் லைஃப் ஸ்டைல் தான் பிடிச்சிருக்கு, அப்பா அம்மாட்ட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டான்னு நான் சொல்லலை, பட் என்னால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன் என்னால் உன்னோட வாழ முடியாதுங்கிறா. பையன் சில சமயம் நான் கே லைஃப் தான் வாழணும், அப்பா அம்மாட்ட சொல்ல முடியல, அதனால் நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு கே பார்ட்னர் இருக்கான், நான் அவனோட தான் வாழ்ந்துக்க போகிறேங்கிறான். அப்போ அந்த பொண்ணு அந்த பையனோட எதுக்கு வாழ போகிறான் நீங்கள் சொல்லுங்க. இப்போ இந்த மாதிரி புது பிரச்சனைகள் நம்ம ஜென்ரேஷன்லலாம் இது நம்ம கேட்டிருக்க மாட்டோம். இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ வருது. இதை தவிர பையனுக்கோ பொண்ணுக்கோ வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்து சிஸ்னோஃபெர்னியா இல்லைன்னா பைப்போலார் டிசீஸு இல்லைன்னா வந்து இம்போர்ட்டன்சி இல்லைன்னா வந்து பொண்ணுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இது மாதிரி ஏதாவது இருந்து அதை மறைச்சி கல்யாணம் பண்ணினா கல்யாணம் பண்ணிக்க கூடாதான்னா பண்ணிக்கலாம், சொல்லிட்டு பண்ணிக்கலாம். மறைச்சிட்டு பண்ணால் சீட்டடாக ஃபீல் பண்ணுவாள். இந்த அதர் எண்டில் இருக்கிறவா ஏமாத்திட்டாளே, இப்படி என்ன இப்படி ஏமாத்திட்டாளே, இப்படி ஏமாந்துட்டோமேன்னு அந்த வலியோடு அவள் எப்படி குடும்பம் நடத்துவா நீங்கள் சொல்லுங்க. அதனால அதுவும் வந்து ஜென்யூன் கேஸாக போயிடுறது, Divorce வாங்கினாக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த மாதிரியான விஷயங்கள்ல நமக்கு வந்து Divorce ஆகும்பொழுது பாவம் ஜென்யூன் தோன்றது. இப்போ டிவோர்ஸுக்குன்னே மேட்ரிமோனிலாம் வந்திருக்குங்கிறா. Divorce மேட்ரிமோனியில் அப்ளை பண்ணி அவள் கல்யாணம் பண்ணிக்கிறது அது எல்லாமே நடக்கிறது அப்படின்னு. That's well and good. ஆனால் ரீசன் தெரியாமல் Divorce பண்ணிட்டு எனக்கு கல்யாணத்து மேலே விருப்பமே இல்லை, எனக்கு இன்னொரு கல்யாணம் வேண்டாம், கல்யாணங்கிற அந்த இன்ஸ்டிடியூஷன் எனக்கு பிடிக்கலை அப்படின்னு ஒரு செட் ஆஃப் சில்ட்ரன் இப்போல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கா இந்த ஜென்ரேஷனில். அது நான் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் தம் சிங்கிள் சைல்டாக போயிடுறா பாருங்க. நமக்கு இருக்கிறது ஒரே குழந்தைன்னு நிறையா இடத்துல ஆயிடுறதா.
அந்த பையனும் அந்த பொண்ணுக்காகவும் அந்த அப்பாவும் அம்மாவும் எப்போ பார்த்தாலும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்துடுறோம் இல்லையா? அப்போது அது காலேஜுக்கே போகிறது படிக்கேன்னு வச்சுக்கோங்களேன். 4 பேரோட ஹாஸ்டலில் இருக்குது, எங்கேயோ ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ஐஐடி கான்பூர்லேயோ இல்லை எங்கேயோ போய் படிக்க போகிறது. அங்கே ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் இருக்குது. நிறைய குழந்தைகள் அங்கே வாரோட எனக்கு செட்டால நான் தனியாக ரூம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறது. ஆமாம் போல் இருக்கு, நம்ம குழந்தைக்கு செட் ஆகலைன்னா நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோம், அந்த குழந்தை தனியாகவே இருந்துட்டு போட்டுமே, படிக்கும், என்ன பண்ணுறது, நல்ல மார்க் வாங்குறது போட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிறோம். நம்ம வந்து அதையும் என்கரேஜ் பண்ணுறோம். அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லலை, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி குழந்தை தனியாக இருக்குது, படித்து முடிச்சுடுறது. அதுக்கப்புறம் இன்னொருத்தனோட பேசி இன்னொருத்தையோட பேசி பார்க்குறது. அப்போ ஒரு இன்ஃபேக்சுவேஷன் இருக்குது, பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன கலர் பிடிக்கும், உனக்கு என்ன ஹீரோ பிடிக்கும், உனக்கு என்ன மியூசிக் பிடிக்கும், இதெல்லாம் போகிறது வர்றது. காஃபி ஷாப்பில் காஃபி ஆயின்ட்டுருக்கு, டின்னர் ஆயின்ட்டுருக்கு, டேட் ஆயின்ட்டுருக்கு, எல்லாம் ஆறுது. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆறுது. எங்கே பிரச்சனை வருது முக்கால்வாசி இடங்கள்லன்னா, இந்த நான் தான் பிரின்சஸ், எனக்காக என் குடும்பம் எல்லாமே செய்யும் அப்படிங்கிற இடத்துலேருந்து வந்த அந்த பொண்ணும், நான் தான் பிரின்ஸ், எனக்காக என் குடும்பம் எல்லாமே செய்யுங்கிற இடத்துலேருந்து வந்த அந்த பையனும் நியூக்ளியர் ஃபேமிலி ஆகி ஒன்றுக்கு ஒன்று குடும்பம் நடத்தும் பொழுது அது ரெண்டுக்குமே நம்ம பிரின்சஸும் கிடையாது பிரின்ஸும் கிடையாது. வேலை பண்ணுறதுக்கு இந்தியாவாக இருந்தால் ஆளாவது இருப்பா, அதுங்களே ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, யூகேன்னு போச்சு, நெதர்லாந்து இல்லைன்னா ஸ்காட்லாண்டு இன்னொரு இடத்துக்கு போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுகள் தான் அந்த வேலையும் பார்த்தாக வேண்டியிருக்கு. டஸ்டிங் பண்ணி, க்ளீனிங் பண்ணி, சமைச்சு, பாத்திரம் தேய்ச்சி, துணியை மிஷினில் போட்டு எடுத்து உணர்த்தி, இல்லைன்னா அதுகளுக்கு யார் பண்ணுவா, அவளே தான் பண்ணிக்கணும். இதெல்லாமே நிறைய குழந்தைகளுக்கு புதுசாக வேற போயிடுது. இப்போ இந்தியாவிலனா அதுக்குன்னு ஒரு சப்போர்ட் சிஸ்டம், ஹெல்ப்பர் சிஸ்டம் இருந்தாலுமே அவள் எத்தனை பண்ணுவா, நீ பண்ணுறதை நீ பண்ணி தானே ஆகணும். அப்போ அதில் ஒரு போட்டா போட்டி வந்துடுறது. நானும் சம்பாதிக்கிறேன், நீயும் சம்பாதிக்கிற, நீ பண்ணு, நானே பண்ணணுமா? அவன் கேட்குறான் நானே பண்ணணுமா, நீ பண்ணு. இப்போ எல்லாமே நம்ம நம்ம குழந்தைகளுக்கு பண்ணி கொடுத்து பண்ணி கொடுத்து குடும்பம் நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய பேர்டனாக போய் கல்யாணங்கிற இன்ஸ்டிடியூஷன் வேண்டாங்கிற குழந்தைகள் நிறையா இருக்கா. அந்த இடத்துல தான் பெற்றோராக நம்ம எங்கேயோ யோசிக்கணுமோ அப்படின்னு தோன்றுறது. ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே ஆற்று வேலைகளை பண்ண வச்சு நம்ம குழந்தைகளை ஆற்று பட்ஜெட்டு சொல்லி கொடுத்து, நெளிவு சுழிவுகள் சொல்லி கொடுத்து, சொந்தக்காராலோட எப்படி நம்ம பழகிறோம், அப்பா அம்மா எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கிறோங்கிறதெல்லாம் பார்க்குற மாதிரி வச்சு குடும்பம்னா எப்படி இருக்குங்கிறத அந்த குழந்தை பார்க்காத அளவுக்கு அது தனியாக வச்சுக்காம சேர்த்து எல்லாத்தோடையும் சேர்த்து வச்சுண்டு, சண்டை நடந்தாலும் அந்த குழந்தைக்கு தெரியும், சமாதானமாக போனாலும் அந்த குழந்தைக்கு தெரியும், விட்டு கொடுத்துட்டு போகணுங்கிறதும் அந்த குழந்தைக்கு தெரியும். அப்போ தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறதுங்கிறதும் தெரியறது. ஒரு குடும்பங்கிறதுல இருக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறத காமிச்சு காமிச்சு, அப்புறம் சந்தோஷமே இல்லாத குடும்பம் நம்ம குடும்பம்னு சொல்லலை, அதை காமிச்சு காமிச்சு நம்ம வளர்க்கும் பொழுது இப்படியாப்பட்ட ஒரு குடும்பம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த குழந்தை ஆசைப்படும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். தீக்ஷா வந்து உனக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும், என்ன மாதிரி வேணும்டா அப்படின்னு கேட்டப்போ, எனக்கு எல்லா விதத்துலேயும் அப்பா மாதிரி ஒரு பையனை பாருமா, எல்லாத்துலேயுமே எனக்கு அப்பா மாதிரி இருக்கணும், ஆட்டிடியூட்லேருந்து எல்லாமே அப்பா மாதிரி இருக்கணும், எனக்கு அப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், என்னோட ஹீரோ அப்பா தான் அப்படின்னு சொல்லும். அப்படி அப்போ நம்ம குடும்பம் நடத்துகிறோம் அப்படின்னா நம்ம தான் நம்ம குழந்தைகளுக்கு ஹீரோவாகவும் ஹீரோயினாகவும் இருக்கணும் இல்லையா? அப்போது அந்த மாதிரியான குழந்தைகள் அந்த மாதிரியான குடும்பத்தை நடத்தின்னு போயின்னு இருக்கும் பொழுது, இப்போ என் பொண்ணு வந்து சண்டையே போடாமல் நல்லா போயின்னு இருக்கு அப்படின்னா எனக்கு தெரியாது, சண்டை கூட போடுவாளாக இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது உனக்கு மாப்பிள்ளை எப்படி வேணும்னு கேட்கும்போது டாலாக இருக்கணும், ஷார்ட்டாக இருக்கணும், ஃபேராக இருக்கணும், டார்க்காக இருக்கணும், இந்த காம்ப்ளெக்ஷன், அந்த உருவம், இது எதுவுமே அவள் பேசலை. எனக்கு குணத்தில் எல்லா விஷயங்கள்லையும் அப்பா மாதிரி இருக்கணும்னு சொன்னாவ. ஆட்டிடியூடு, பர்சனாலிட்டி, அந்த பேசுகிற விதம், பழகிற விதம், ஒருத்தரை அணுகிற விதம், என்னை ட்ரீட் பண்ணுற விதம் எல்லாமே வந்து எனக்கு அப்பா மாதிரியான கேரக்டர் உள்ள ஒரு மனுஷன் தான் வேணும் அப்படின்னு. அப்போ நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து உதாரணமாக இருக்க வேண்டியது நிறைய இடங்களில் அவசியமாகவும் இருக்குது. எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, கணவனோ மனைவியோ குழந்தைகள் முன்னாடி உங்கள் ஸ்பௌஸ் அதட்டி பேசுறது, அடக்கி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணேன்னாக்கா நாளைக்கு நம்மளை இப்படி நம்ம பொண்டாட்டியோ புருஷனோ பண்ணிடக்கூடாதுன்னு டாமினண்ட்டாக வளருவா இந்த குழந்தை. அப்போ அங்கே பேலன்ஸ் பண்ண வேண்டியதும் நம்மளோட பொறுப்பாயிடுறதுன்னு நினைக்கிறேன் நான். அதிக பிரசங்கித்தனமாக ஏதாவது சொல்லியிருந்தால் மன்னிச்சிடுங்கோ. பட் ஆனால் இது எனக்கு ஷேர் பண்ணணும் போல இருந்தது. நமஸ்காரம்.